ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் ஃபினான்சியலாக இந்த மாதம் உங்களுக்கு பெரிய ஸ்ட்ரகிள் ஒன்றும் இல்லை ஆனாலும் உங்களுடைய உழைப்பு மற்றவர்களுக்கு லாபம் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை இந்த மாதம் யாருக்காவது பணம் கணக்கு கொடுத்தீங்கன்னா அந்த பணம் திரும்ப வரும் அப்படிங்கிறதுக்கான உத்தேசம் இல்லை வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப புரியும் ஸோ இந்த மாதத்தில் வேலையில் எஃபர்ட் அடுங்க இது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஸோ வேலை ஜாப் இருக்கான்னு மட்டும் பாருங்கள் ஏன்னா ஜாபில் வந்து நீங்கள் பெருசாக என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ பார்க்குறீங்களோ கிடைக்கிறதுல சின்ன சின்ன தடை இருக்குது உதாரணமாக ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டோ போனஸோ இன்சென்டிவோ அரியோஸோ ஹைக்கோ எது பார்த்து காத்துட்ருக்குறவங்க ஜஸ்ட் வெயிட் பண்ணுங்கள் அது நமக்கு ஜாப் இருந்தாலே இந்த மாதம் போதுமானது இன்னொரு பக்கம் உங்களுக்கு தேவையற்ற மன குழப்பங்கள் நிம்மதியற்ற சூழ்நிலைகள் உங்களோட ஜாபில் இருந்துக்கிட்டே இருக்குது இந்த மாதத்தில் யாரெல்லாம் வீடு மாறணும் இடம் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ உங்களுக்கு மாற்றங்கள் உறுதியாக இருக்குது நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள் புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு அதே அகிலிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இது வரைக்கும் திருமணம் டிலே ஆகிட்டு இருந்தால் இந்த மாதம் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அது மட்டுமல்ல உங்களுடைய லவ் பிரேக்கப் ஏற்படுவதற்கான பாசிபிலிட்டிஸ் இந்த மாதம் நிறையா உங்களுக்கு உண்டு ஸோ இந்த மாதம் நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் இருந்தீங்கன்னா பிஸ்னஸ்லாம் நார்மலி இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் அது மட்டுமல்ல இந்த மாதம் நான் பெருசாக ரேஸில் இன்வெஸ்ட் பண்ண நினைக்கிறேன் லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறேன் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் ட்ரெயினிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் அடக்கி வசிங்க ஒரு பக்கம் நமக்கு பெரிய லெவலில் க்யூஜா லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம் இன்னொரு பக்கம் லாபம் கிடைக்கிறத சின்ன சின்ன தடைகள் அல்லது நீங்கள் உழைக்க அடுத்தவங்களுக்கு அந்த பணம் போய் சேர்றதுக்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே ஆகிலிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது அதெல்லாம் பொறுமையாக இந்த மாதம் இருங்க ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ராகு எட்டில் இருக்கிறதுனால தேவையில்லாத எந்த விஷயத்திலையும் இந்த மாதம் தலையிடாதுங்க குறிப்பாக யாருக்கும் சூரிட்டி கொடுக்குறதில்ல கவனமாக இருங்க குறிப்பாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப ரொம்ப ஹாராட்டாக இருக்க வேண்டிய காலம் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி இந்த மாதம் குறைவாக இருக்கும் அதை நீங்கள் கூட்டுங்க ஸோ இந்த மாதத்தில் எங்கெல்லாம் பெரும்பாலிருக்காரோ அவரை நல்ல வழிபாடு பண்ணிட்டு வாங்க